நம்ம கமலஹாசனோட ட்விட்டர் பக்கத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாவே இது வரைக்கும் எல்லாருமே பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அவர் சமுதாய நலன் தொடர்பாக பல ட்விட்டரை போட்டுட்டு இருக்காரு. என்ன ஒரு முக்கியமான விஷயம், அது ட்விட்டர் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே இலக்கிய நயமா இருக்கிறதுனால பல பேருக்கு வந்துட்டு அந்த ட்விட்டர்கள் வந்துட்டு புரியவே இல்லை. பல பேருக்கு எதுக்குங்க, எனக்கு கூட புரியவே இல்லை. அதனால அவருடைய ட்விட்டர் பக்கத்தை எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவர் என்ன ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று கூட வந்துட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காருங்க. அந்த ட்விட்டர் தான் வந்துட்டு இப்போ ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு ட்விட்டர்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு அவர் பண்ண ட்விட்டு. அதாவது நேற்று வந்துட்டு சட்டசபையில வந்துட்டு பெரும்பான்மையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு தவறான முறையில் நிரூபித்ததாகவும், அதுக்கப்புறமா வந்துட்டு திமுகவினருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக இப்போ சமூக வலைதளத்துல பல மீம்ஸ் கிரியேட்டர்ஸும் சரி, சமூக வலைதளத்துல பல பேர் வந்துட்டு இப்போ அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கமலஹாசன் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது குறித்து ஆளுநரோட இமெயில் ஐடி போட்டு, ஆளுநரோட வெப்சைட் ஐடியை போட்டு, அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் கொடுத்து ஆளுநருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட மனக்குறைச்சல்களையும் ஆளுநருக்கு மெயில் பண்ணி உங்களுடைய மன உளைச்சல்களை தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசியில் ஒரு லைன் சொல்லியிருக்காரு, ரொம்ப தரக்குறைவா பேச வேண்டாம், நீங்க பேச போறது சட்டசபை அல்ல, ஆளுநரின் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்ல வரான்னு தெரியல. அதாவது ஆளுநருக்கு ஃபோன் பண்ணி திட்ட சொல்லி சொல்றாரா, இல்ல ஆளுநருக்கு ஃபோன் பண்ணி மரியாதையா பேச சொல்றாரா அப்படின்றது புரியலங்க. ஆனா ஏதோ டபுள் மீனிங்ல வந்துட்டு ட்வீட் பண்ணிருக்காரு அப்படின்ற விஷயம் மட்டும் ரொம்ப நல்லா தெள்ள தெளிவா தெரியுதுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.